Hi hello welcome to Sri Priya's Kitchens. இன்றைக்கி வந்து சண்டே தாங்க, ஒரே டென்ஷனுங்க. சண்டே ஆனாவே எல்லாருக்கும் சண்டே ஆனால் எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நமக்கு மட்டும்தான் அதிகமாக வேலை இருக்குது. இது உண்மையாக இல்லையான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக நம்ம லேடிஸ்க்கெலாம் வந்து வீக்கு ஃபுல்லாகவும் வேலை இருந்தாலும் சண்டே அன்றைக்கி தாங்க நிறைய நான்வெஜ் வாங்குறதும் அது வாங்குறதும் வேலை அதிகமாக இருக்கும். இந்த சண்டே எங்கள் வீட்டில் வந்து no non veg, only for vegetarian. அதனால் நான் வந்து இன்றைக்கி க பச்சரிசி எல்லோரும் கீ ரைஸ் தான் பண்ணுறேன், நெய் சோறு. பட் இது வந்து எல்லோரும் பாஸ்மதி ரைஸில் பண்ணுவாங்க, நான் பச்சரிசியில் பண்ணுறேன். பச்சரிசியில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த இங்கே பாசுமதியில் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் பாசுமதியோட என்ஹான்ஸ் தான் அதிகமாக இருக்கும், கீயோட ஃப்ளேவர் ரொம்ப கம்மியாகிடும். பட் அதுவே பச்சரிசியில் நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த முஸ்லீம் வீட்டிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா அந்த கீ ரைஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் ஒன்லி ஃபார் கீலேயே தான் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். புதினா இருந்தால் புதினாவும் போடலாம், புதினா என்கிட்ட இல்லை. வெங்காயம், தக்காளி தக்காளி போடுவேன் நான், ஒரு தக்காளி தான் போட்டேன். அது வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு, வேறு எதுவும் காரம் இல்லை. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுதான் ஒரே டென்ஷன். காலையிலேருந்து எழுந்ததே லேட்டாக, ரொம்ப வேலை, வெளியில் போகிற வேலை வேறு இருந்ததா, அந்த டென்ஷன்லேயே செஞ்சால் கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போடவே மறந்துட்டேன். போட மறந்துட்டு திருப்பியும் அதை வந்து கரண்டியில் வச்சு தாளித்து நல்லா ஃப்ரை பண்ணி போடுவேன். கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து, கீ ரைஸ்க்கு வந்து தேங்காய் பால் எடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றுறோன்னா அதில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம பாத்திரம் வச்சுட்டு நல்லா கீ போட்டுக்கோங்க. நான் கீ தான் போட்டேன், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கீ போட்டேன், அதுவே போதும். ஒரு மூணு ஸ்பூன் கிட்டே போட்டிருப்பேன். ஏன்னா நான் வந்து ஒரு மூணு பேருக்கு தான் செஞ்சேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி அரிசி தான் செஞ்சேன், பச்சரிசியில் செஞ்சது. ஒரு கீ போட்டுட்டு அந்த ஹோல் கரம் மசாலா வந்து சோம்பு போட்டேன். இதில் நான் சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, லவங்கம், ஏலக்காய் ஒன்று போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு ஆனியன் போடுங்க. ஆனியன் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை மிளகாவையும் அந்த ஆயிலே போடுங்க, நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் தக்காளி போட்டு ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. தக்காளி கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி ஆஃப் டன் ஆயிருந்தால் கூட ஓகே தான். ஏன்னா ரொம்ப தக்காளி மேஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை, அந்த புளிப்பு லைட்டாக இருந்தால் போதும். கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டே பேஸ்ட்டு போடாமல் டேரெக்டாக தக்காளியை போட்டுட்டு தேங்காய் பாலையும் போட்டுட்டு உப்பு போட்டுடுவேன். அப்புறமா தான் யோசித்தேன், எனக்கு ஒரே டென்ஷனாக செஞ்சதுனால, அவசர அவசரமாக செஞ்சதுனால வெளில போகிறதுக்காக எனக்கு திடீர்னு வெளில போகணுன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒன்றும் புரியலை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரி, நான் அந்த இஞ்சி பூண்டு போடுறதே மறந்துடுவேன். திருப்பி நான் இஞ்சி பூண்டை வந்து கரண்டி வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டிருப்பேன்.
அது அந்த மாதிரியும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும், அவ்வளோதான். ஏன்னா மறந்துட்டால் கூட வேறு வழி இல்லை இல்லையா, எப்படியா பண்ணி தானே ஆகணும். நான் வந்து ஒரு டா ஒரு இது வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தான் தேங்காய் அரைச்சேன், ஆனால் பால் வந்தது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் கீ ரைஸ்க்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வந்து மட்டன் சாப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் ரொம்ப சிக்கன் கிரேவி மாதிரி வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் எதுவும் பண்ணலங்க. இதுக்கு வந்து ஒரு பன்னீர் வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு பன்னீரும் க்ரீன் பீஸ் இப்போ விற்கிது இல்லையா, ராவாக வந்துருச்சு இல்லையா, அந்த க்ரீன் பீஸ் வச்சு கிரேவி தான் பண்ணேன். அதான் இந்தியன் கிரேவி மாதிரி பண்ணேன். அதை வச்சு சாப்பிட்டாச்சு. நான்வெஜ் இல்லாத சண்டே வந்து போர். பட் எனக்கு இப்போ கொஞ்சம் நான்வெஜ்ஜில் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது தான். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு தான் காலையிலேயே ப்ரெட் ஆம்லேட் பண்ணி சாப்பிட்டாச்சு. Bread omelette mostly Sunday morning வந்து லேட்டாக எழுந்திரிச்சிக்கிறோன்றதுனால ப்ரெட் ஆம்லேட் தான் இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், கீ மேலேயே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லா பச்சரிசியில் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுவே நம்ம பாசுமதியில் பண்ணோம்னா, நான் நிறைய தடவை பாசுமதியில் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்து அது வந்து அந்த பாசுமதி வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம அந்த கீயோட ஃப்ளேவரே கொடுக்க மாட்டேங்குதுங்க. நான் பார்த்துட்டேன் நிறைய தடவை. இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை திருப்பி அந்த தாளிப்பு கரண்டிகளை வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து அதில் கொட்டுவேன். வேறு வழி இல்லை, மறந்து போயாச்சு, என்ன பண்ணுறது அது. பட் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா அப்புறம் அந்த ரைஸ் எதுக்கு? சா அது வந்து சாதாரணமாக என்ன ரைஸ், ஏதோ ஒரு ஃப்ளேவர் கம்மியாக இருக்கே, என்னடா என்னடா என்னடான்னு யோசிச்சுட்டே இருந்த பிறகு தான் எனக்கு டக்குன்னு சாய்க்கா, ஐயோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சு போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணிட்டா கூட இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வந்திருக்கும். கீ ரைஸ் வந்து நான் கொஞ்சம் டம்மில் தான் போட்டேன். கொஞ்சம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு தண்ணி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் பச்சரிசியை போட ஒன்றுக்கு ரெண்டு தாங்க வைக்கணும் பச்சரிசின்றதுனால. ஏன்னா நம்ம பாசுமதினா ஒன்றுக்கு ஒன்றரை வைப்போம், இது ஒன்றுக்கு ரெண்டு வச்சுட்டு ரைஸை போட்டுட்டு கொஞ்சம் ரைஸ் வெந்துடும் இல்லையா, அந்த தண்ணியே கொஞ்சம் கம்மியான பதத்தில் வந்து நான் இதையும் டம்மாவே போட்டேன். டம்முனா நான் துணியெல்லாம் வச்சு போடலை, ஒரு பழைய தோசைக்கல் வச்சுட்டு அது மேலே தூக்கி வச்சு அந்த லிட்டு போட்டு மூடிட்டேன். அதுலேயே நல்லா வந்துருச்சு, அதுவே போதும். அந்த அந்த அளவுக்கு டம் போட்டால் கூட போதுங்க. அது வந்து ரொம்ப நம்ம வந்து அதுலேயே டேரெக்டாக குக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது அடி பிடிக்கும், தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடும். இதுவே இந்த நம்ம தோசைக்கல் வச்சு இந்த மாதிரி இந்த ட இந்த பதத்தில் வந்து நம்ம டம் போட்டோம்னா நல்லா தான் இருக்குது. ரொம்ப நல்லா வந்துருந்துங்க. டேஸ்ட் வந்து ஸோ பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு என்னோடய குக்கிங்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு, நல்ல ஃப்ளேவராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ரா ரைஸில். Thank you. நல்லா இருந்தது. அது டொமேட்டோ எதுக்கு போடுறோன்னா லைட்டாக அந்த புளிப்புக்காக தான் போடுறது. போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.